எனதருமை மகர ராசி அன்பர்களே, இறைவா சேனல் நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். ஒரு நல்ல விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்ல போறேன். ஒரு முக்கியமான ப்ரெடிக்ஷன் உங்களுக்கு நான் சொல்லணும். 2026 சூப்பர் ஆண்டா உங்களுக்கு அமைய போகுது. அது அமைய போவதற்கு முன்பாக ஒரு அச்சாரம், ஒரு முன்னோட்டம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த பதிவு முன்னோட்ட பதிவு தான். 2026ஆம் ஆண்டு பதிவு அல்ல. 2026ஆம் ஆண்டு நன்றாக இருக்க போகுதுங்கிறதுக்கான ஒரு அச்சார பதிவு. அதாவது 2025 உடைய கடைசி 3 மாதங்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ மகர ராசிக்காரங்களுக்கு யார் அதிபதினு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான் அதிபதி. அந்த சனி பகவான் இப்பொழுது மூன்றாவது ஸ்தானத்தில் இருக்கார். கடகராசிக்காரங்களை குரு பகவான் அதிசாரமாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்கார். ரொம்ப அற்புத தருணம் ஆரம்பிச்சிருச்சு. அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரி பொய்யிலை கண்ட உண்மைன்னு பிள்ளையார்பட்டி விநாயகரை பத்தி கண்ணதாசன் ஒரு பாட்டு எழுதுவார், அற்புத கீர்த்தி அப்படின்னு. அந்த அற்புத கீர்த்தி கிடைக்க போகிற ஒரு ராசியாகத்தான் நான் மகர ராசியை பார்க்கிறேன். நிறைய கஷ்டப்பட்டுட்டேன் மகர ராசிக்காரங்க. வீட்லேயும் நிம்மதி இல்லை, வெளி உலகத்திலையும் நிம்மதி இல்லை, என்னை புரிஞ்சுக்கிட்டவங்க ஆள் இல்லை, காதல்ல யாரை நம்பினோமோ கழுத்தறுத்துட்டு போயிட்டாங்க, நம்பிக்கை துரோகம் நடந்துருச்சு, இப்படிலாம் பலர் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட மகர ராசிக்காரங்களுக்கு இப்போ ஒரு நல்ல நேரம் ஆரம்பிக்குது. எப்படி நல்ல நேரம்? ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு பகவான் உட்காந்துக்கிட்டு நம்மளை பார்க்கிறாரு. மிகுந்த யோகமான ஒரு காலம். இந்த குரு பகவான் தான் கிரகங்கள்ல நல்ல கிரகங்கிற இயற்கை சுபர் அப்படின்னு பேசுறோம். அந்த இயற்கை சுபராக இருக்கக்கூடிய குரு பகவான் நம்மளை பார்க்கிறாரு. நம்ம மேல அவருடைய நேரடி 7ஆம் பார்வை விழுது. இது என்ன நடக்க போகுதுன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல ஒரு நல்ல நண்பர் நமக்கு கிடைப்பார். சில பேருக்கு வாழ்க்கையில ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிடவே தெரியாது, யார்கிட்ட எப்படி பழகிறதுன்னு தெரியாது. எனக்கு நல்ல நட்பு இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இப்போ நல்ல நட்பு கிடைக்கும், நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கும். அதே மாதிரி நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த பிஸ்னஸுக்கு எனக்கு பணம் போடுறதுக்கு ஒரு நல்ல முதல் போடுறதுக்கு ஒரு ஆள் வேணும். ஏன்னா என்கிட்ட வந்து திறமை இருக்குங்க, நான் உழைக்க தயாருங்க. ஆனால் பணம் போடுறதுக்கு ஆள் வேணுங்களே. பிஸ்னஸ் பண்ணணும்னா பணம் இல்லாமல் எங்கிட்ட பண்ணுறது அப்படின்னா பணம் போடுவதற்கு ஒரு நல்ல கூட்டாளி கிடைப்பார் இப்போ. ஸோ ஒரு அருமையான பிஸ்னஸ் பார்ட்னர் வந்து மகர ராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகிறாங்கங்கிறது ஒரு யோகம். சில மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமண வாழ்க்கை கல்யாணமே நடக்கலைங்க, பெரிய கஷ்டமா இருக்குங்க அப்படின்னு மகர ராசிக்காரங்க சொல்றாங்க. அந்த மகர ராசிக்காரங்களுக்கு இப்போ என்ன ஆகுதுன்னா, ஒருத்தர் கல்யாணம் ஆகணும்னு சொன்னால் ஜாதகத்தில் குரு பலன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஒருத்தர் ஜாதகத்தை கொண்டு வந்தவொடனே இந்த ஜாதகத்துக்கு கல்யாணம் ஆகுமா ஆகாதா தெரிஞ்சிடும். முதல்ல என்ன முக்கியம், ஒரு ஜாதகத்தில் திருமண பொருத்தம் முக்கியம். பொருத்தம் சரியாக இருந்தால் தான் வாழ்க்கை நல்லா இருக்கும். ஒரு ஜாதகத்தில் திருமண பொருத்தம்ங்கிறது 10 பொருத்தங்கள் அடிப்படை. பல பேர் 10 பொருத்தம் தேவையில்லைன்னு வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படிலாம் கிடையாது. 10 பொருத்தம் அடிப்படை. ஒருத்தருடைய குணம் எப்படி, ஒருத்தருடைய தன்மை எப்படி, அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் எப்படி அமையும், இரண்டு பேரும் இணைஞ்சு நல்லா வாழ முடியுமா, தீர்க்க சுமங்கலியா வாழ முடியுமா, பல விஷயம் இருக்குங்க. நோயின்றி வாழக்கூடியவர்களா, இந்த தம்பதி இணைச்சு அவங்க நோய் இல்லாம வாழ்வாங்களா, எல்லா விஷயத்தையும் பார்க்கணும்ல. அதுதான் 10 பொருத்தம். 10 பொருத்தத்துக்கு அப்புறம் முக்கியமானது இன்னொன்று இருக்கு, கட்ட பொருத்தம்னு இருக்கு. நான் திருமண பொருத்தம் பார்க்கும் போதெல்லாம் அந்த கட்ட பொருத்தத்துக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்குறேன். கட்ட பொருத்தம் பார்க்கணும், தசாசந்தி பார்க்கணும், பாவசாந்தியம் பார்க்கணும், நவாம்சத்தில் எப்படி கிரகங்கள் இருக்குன்னு பார்க்கணும். பல பேர் இன்னைக்கு கல்யாணம் ஆகிட்டு வரவங்க என்ன சொல்றாங்க, தாம்பத்திய வாழ்க்கையே இல்லைங்கிறாங்க, ஆண்மையின்மை இருக்குங்கிறாங்க. பிரச்சனைங்க கல்யாணம் ஆன பிறகு தெரிஞ்சிச்சு அங்க சிக்கல் இருக்குன்னு. அப்ப என்ன செய்யறது அப்படிங்கிறதெல்லாம் திருமண பொருத்தம் பார்க்கும்போதே தெரிஞ்சிடும். புதன் எங்க உட்கார்ந்துருக்காரு காட்டி கொடுக்கும்ல நமக்கு. அப்ப ராசி நவாம்சம் எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்றோம்ல. அப்படி ஏன்னா நவாம்சம் திருமணத்துக்கு ரொம்ப முக்கியம். அப்படி வாழ்க்கையில என்ன தடைகள் இருந்து திருமண தடைகள் இருக்கிறதோ அந்த திருமண தடைகள் விலகுவதற்கு குரு பகவான் அருள் புரிவார். குரவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகினாம் நிதையே சர்வ வித்யானாம் தட்சணாமூர்த்தையே நமஹ அப்படிங்கிறோம். குரு பகவான் வழிபாடு தலை சிறந்த வழிபாடுங்க. மதுரையிலே கோச்சடை இருக்கு பாருங்க, ஏன் காளவாசல் இருக்கு பாருங்க. காளவாசல்ல அங்க ஒரு குழந்தையானந்த சுவாமிகள் இருக்கார். யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியத்துல பிரச்சனை இருக்கோ குழந்தையானந்த சுவாமிகளை போய் வழிபடணும். பலருக்கு நான் சொல்லியிருக்கேன், நல்ல குழந்தை பாக்கியத்தோட வராங்க. யாருக்கெல்லாம் மூளை கோளாறு இருக்கோ அங்க போய் கும்பிடுங்கிறோம், நல்ல ஒரு மாற்றம் தெரியுது அப்படிங்கிறாங்க. இப்ப 7ஆம் இடத்துல குரு இருக்கிற போது உங்களுக்கு திருமண தடை விலகுது, திருமணத்துக்கு நல்ல பார்ட்னர் கூடி வராங்க. இது வரைக்கும் கல்யாணமே ஆகாத 90s kids எல்லாம் இப்போ திருமணத்திற்கு முயற்சி செய்யலாம், நல்ல பார்ட்னர் இப்போ கூடி வருவாங்க. கல்யாணம் ஆயிருச்சுங்க, கணவன் மனைவி உறவு சரியில்லைங்க, என்னமோ வாழ்ந்துட்டு இருக்கவங்க வெளி உலகத்துக்கு கணவன் மனைவியா வாழறவங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் திருப்தியான வாழ்க்கை போய் அமையும். நல்ல கணவன் மனைவி உறவு அமையும். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்ங்கிறாரு, கணவன் அமைவதும் அப்படித்தான்.
அப்படி வாழ்க்கை வரம் தரும் வாழ்க்கையை வரம், வாழ்க்கை வரமா சாபமானா திருமண வாழ்க்கையை பொறுத்து இருக்கு. நல்ல திருமண வாழ்க்கையை இப்பொழுது குரு பகவான் உங்களுக்கு தரப்போறாரு. மகர ராசிக்காரங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு யோகம். இன்னொரு முறை எனக்கு ஆஃபீஸில் எனக்கு ஒரு ப்ரமோஷன் வேணுங்க, ப்ரமோஷன் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு, ரொம்ப தடைங்க ப்ரமோஷன். உயரதிகாரியுடைய சப்போர்ட்டே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இப்போ உயரதிகாரியோட சப்போர்ட் கிடைக்கும். ஆஃபீஸில் நல்ல ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய யோகம் உங்களை தேடி வருது. உங்கள் பயணங்கள் வெற்றிகரமாக அமையும். அடுத்த ஸ்டேட்ல வேலை கிடைக்கும், அடுத்த நாட்டில் வேலை கிடைக்கும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பலர் இந்திய திருநாடு திரும்புவீர்கள், அதற்கும் இப்போ அமைப்பு நல்லா இருக்கும். ஸோ ஒரு யோகமான காலகட்டம் உங்களுக்கு கூடி வருகிறது, அதில் சந்தேகம் இல்லை. இன்னொரு பக்கம் தொழிலில் முதலீடு போட்டிருக்கேன், அந்த முதலீடு லாபமாக அமைவான இப்போ நல்ல லாபம் உங்களுக்கு வந்து சேரும். இந்த உத்திராட நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் இப்போ எப்படி இருக்குன்னா 10ஆம் இடத்துல சூரியன், 11ஆம் இடத்துல சூரியன், 12ஆம் இடத்துல சூரியன் இந்த 3 மாசத்துல வரப்போகுது. முதல்ல அரசு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் பல மகர ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது கிடைக்கும். அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு சிலருக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள் தலைமைக்கு நெருக்கமாக மாறுவார்கள். சில அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு இப்போ ப்ரமோஷனோட டிரான்ஸ்ஃபரும் கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு மிகச்சிறந்த யோகங்கள் கூடி வரும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கும். பினான்சியலா ஒரு நல்ல முன்னேற்றத்தை நீங்க பார்ப்பீங்க. இதெல்லாம் திருவோணம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு. கல்யாண வரம் வருகிறது. கல்யாண வரம் வேணுங்கிறவங்க கல்யாண பசுபதீஸ்வரரை வழிபடணும். எங்க இருக்காரு? கரூர்ல இருக்கார். கரூர் கல்யாண பசுபதீஸ்வரரை வழிபட்டு பார்க்கணும். அப்போ என்ன கல்யாண தடை இருந்தாலும் கல்யாண பசுபதீஸ்வரரை போய் 11 பௌர்ணமிக்கு போய் கும்பிடும் போது கல்யாண வரம் கூடி வந்துடும். அந்த யோகம் இருக்கு. திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு அது அமையும். அடுத்தது அவிட்டம் நட்சத்திரம் இருக்கு. அவிட்டத்துக்கு அதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து 4ஆம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துக்கு அதிபதி. சில பேர் சொந்த வீடு கட்டணும்னு நினைச்சுக்கிட்டு இருப்பான். அவங்களுக்கெல்லாம் இப்போ சொந்த வீடு கட்டணும்னு நினைக்கிறோம் பாருங்க, நமக்கெல்லாம் சொந்த வீடு கட்டக்கூடிய யோகம் இப்போ வருது. அதே மாதிரி வீடு கட்டுவதில் அறகுறையா வீடு நிற்குது, இப்போ முழுசா வீடு கட்டிட முடியும். லோன் ஃபெசிலிட்டி எனக்கு இல்லைங்க, நான் வீடு கட்டணும்னு நினைக்கிறேங்க, எனக்கு சரியான லோன் கிடைக்கலங்க அப்படிங்கிறவங்களுக்கு இப்போ நல்ல லோன் கிடைக்கும். எனக்கும் என் மூத்த சகோதரனுக்கு இடையில பிரச்சனை இருக்குங்க அப்படிங்கிறவங்களுக்கு பிரச்சனை நிவர்த்தி ஆகும். அதிகார பதவியில் உள்ளவர்களுடைய உதவி கிடைக்கும். ஸோ மகர ராசிக்காரங்களுக்கு மிகச்சிறந்த வெற்றிகளை நீங்கள் பெறப்போகிற அதி அற்புதமான காலகட்டம். அதில் சந்தேகம் இல்லைங்க. இவ்வளவு நன்மைகள் இருக்குங்க. யாரை வழிபட்டா எங்களுக்கு இன்னும் முன்னேற்றம் வரும் அப்படிங்கிறதுக்கு நீங்க வழிபட வேண்டிய முருகப்பெருமான் மருதமலை முருகன். மருதமலை முருகன் கோடிகள் குவிந்தாலும் கோமகனை மறவேன், நாடியன் வினை தீர நான் வருவேன் அப்படிங்கிறாங்க பாருங்க. மருதமலை முருகனை வழிபடுங்க.
இந்த மருதமலை முருகன் வழிபாடுங்கிறது மிக அற்புதமான வழிபாடு. நம்ம மனசுல என்ன குறைய நினச்சிக்கிட்டு போகிறோமோ அந்த குறை நிவர்த்தி ஆயிடும் மருதமலைக்கு போனா. அந்த முருகனுடைய சன்னிதானத்தில் உட்காரணும். முருகா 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 முருகான்னு மனம் உருகணும். உருக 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 நமக்கு நல்ல முறையில் பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல வாழ்வு உதயமாகும். இது நடக்கும். இப்போ எவ்வளோ நேரம் ஆச்சு சார்? நீ கையாட்டம் உடனே விட்டீங்க, நான் அதான் குழம்பி போயிட்டேன். 9 மினிட்ஸ் ஆயிடுச்சு சார். சரி அன்பர்களே, ஆக இது அற்புதமான காலம் மகர ராசிக்காரங்களுக்கு உண்டு. உங்கள் வாழ்க்கை நல்ல முறையில் அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.